டேய் யார்ரா அவன்? நில்றா.
ஏய், நீ பாட்டு இடிச்சிட்டு போற.
ஓ ஓரமா போயா, நீ என்ன மிரட்டுறா நீ?
ஏன்டா அறிவு கெட்டவனா, நீ பாட்டுக்கு இடிச்சிட்டு போயிட்டு இருக்கிற?
ஓ யார் அறிவு கட்டவன்? நீ அறிவு கட்டவன், உங்க அப்பா அறிவு கட்டவன், எல்லாம் அறிவு கட்டவன் ஐயா. நீ ஓரமா போகாம என்ன வந்து மிரட்டுற நீ? போய் ஓரமா.
ஏண்டா நீ தாடா போன் பேசிட்டு வந்து இடிச்சிட்டு என்ன அறிவு கெட்டவன் சொல்றியா? நீ தாடா அறிவு கெட்டவன். ஹெல்மெட் போட்டு போலாம் போயிட்டு.
யோ நான் போன் பேசிட்டு தான் வண்டி ஓட்டிட்டு போவேன், ஹெல்மெட் போடாம தான் வண்டி ஓட்டிட்டு போவேன். உனக்கு என்ன வந்துச்சு? உனக்கு என்ன அக்கறை? நீ போயா முதல்ல.
தம்பி, வண்டி ஓட்டும் போது போன் பேசிட்டு போகக்கூடாது, ஹெல்மெட் போட்டு தான் போகணும் என்ற நல்லதுக்கு தான் சொல்றேன்.
ஓ ரொம்ப நல்லது சொல்ல வந்துட்டாரு. போ, நாட்டில் ஏகப்பட்ட பிரச்சனை இது, அதெல்லாம் போய் சொல்லு போ, என்கிட்ட சொல்லிட்டு இருக்காத பூமரங்கள்.
ஏண்டா உனக்கு நல்லது சொன்னா என்ன பார்த்தா பூமரங்கள் சொல்லிட்டு போற? ஆ, எங்கேயும் அடிபட்டு சாவ போ.
நல்லதுக்கே காலம் இல்லடா.
ஓ போயா, எல்லாம் எங்களுக்கு தெரியும், பெருசா அறிவுரை சொல்ல வந்துட்டாரு, போயா. பூமரங்களே ஓரமா போ, கீழே கீழே விழுந்துடாத.
நீ எங்கனே போய் விழுந்துடாதடா.
ஐயோ ஐயோ காப்பாத்து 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 ஐயோ காப்பாத்து காப்பாத்து.
ஐயையோ கீழே விழுந்துட்டானே.
ஐயோ
ஐயோ தம்பி எப்படிடா விழுந்த?
போன் பேசி சந்தல பள்ளத்தில் தெரியாம விட்டுட்டேனே விட்டுட்டேனே, முடியல காப்பாத்தனே.
தம்பி ரத்தம் பூரா போயிடுச்சடா, உன்னை எங்க போயிடா காப்பாத்துறத?
தப்புதானே தப்புதானே, காப்பாத்தல காப்பாத்தல.
ஏண்டா தம்பி இவ்வளவு வேகமா வந்த? ஐயையோ மண்டை டாப் வேற ஓப்பன் ஆயிருச்சே, நான் என்ன பண்ணுவேன்னு தெரியலையே. யாரு பெத்த புள்ளன்னு தெரியலையே, யாருக்கு என்ன பதில் சொல்லணும்னு தெரியலையே. ஏ அப்பவே ஹெல்மெட்டு போடுன்னு சொன்னனேடா, நீ வேலை பாருன்னு சொல்லிட்டேடா பாவி.
அப்பா
ஹெல்மெட் போடாதனால அநியாயமா எத்தனையோ உயிர் போகுதுடா.
அண்ணே தப்புதானே, ரொம்ப தப்பு தானே.
இப்ப சொல்லி என்ன பிரயோஜனம்? கடவுளே நான் என்ன பண்ணுவேன்? அப்பவே சொன்னேனடா செல்போன் பேசிட்டு போகாதேன்னு, அநியாயமா ஒரு உயிர் போச்சுடா. ஐயையோ அநியாயமா செத்து போயிட்டியாடா.